Friends, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் அக்கா வந்து இந்த சக்கரத்தில் இந்த மூணு குண்டு இருக்கு இல்லையா, அதை சீக்கிரமாக உள்ளே சேர்த்துருவா. வாங்க அந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். ஆ அப்படின்னா சீக்கிரம் சேர்த்துக்கா, சீக்கிரம் சீக்கிரம் உள்ள கொண்டு போயிருக்கா, சீக்கிரம். இன்னும் ஒண்ணுதான் இருக்கு, சீக்கிரமா உள்ள சேர்த்திடு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எங்க அக்கா சேர்த்திட்டா. இப்ப பாருங்க, இப்ப நம்ம அடுத்த ரவுண்டா எப்படி சேர்க்கறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப வந்துட்டு வெளியே எடுத்துட்டு வந்துட்டா எங்க அக்கா. மறுபடியும் உள்ள சேர்த்தரலாம். உள்ள சேர்த்திருக்கா. ம் உள்ள சேர்த்துக்கா சீக்கிரம். இன்னும் ஒண்ணுதான் இருக்கு, உள்ள சேர்த்திரு சீக்கிரம் சீக்கிரம், டைம் வேஸ்ட் ஆகுது. இப்போ செகண்ட் ரவுண்டையும் எங்க அக்கா சேர்த்துட்டா. இப்போ நம்ம தேர்ட் ரவுண்ட் எப்படி சேர்க்கறான்னு பார்க்கலாம். இப்போ வெளியே கொண்டு வந்தாச்சு. இப்போ உள்ள சேர்த்தரலாம். உள்ள சேர்த்துக்கா அப்படிதான். ம் உள்ள சேர்த்து சேர்த்து சீக்கிரமா. ம் இன்னும் ரெண்டு தான் இருக்கு, உள்ள சேர்த்திடு.
சீக்கிரம் சீக்கிரம். இப்போ தேர்ட் ரவுண்டையும் எங்க அக்கா சேர்த்திட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க அக்கா வந்து மூணு ரவுண்டை இப்படி சேர்த்திருக்கா. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.